வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம். அவங்க ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ஸ்ரேயா வந்து பேசுகிறாங்க நம்ம சக்தி கிட்ட. நிச்சயம் நீ வழக்கறிஞரை அடிச்சிருக்கனால மட்டும் இது மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்காது. அவங்க பர்டிகுலராக வந்து உங்களை சிக்க வைக்கணும் தான் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தில் எப்படி இந்த கேஸ்க்குள்ளே அந்த வழக்கறிஞர் வந்துடுங்க. அப்போனா உங்களை சம்மந்தப்பட்டவங்க யாரோ ஒருத்தவங்க மீட் பண்ணியிருக்கணும். மீட் பண்ணுறப்ப அந்த வீடியோவை பார்த்துட்டு இது மாதிரி பிரச்சனையாக இருக்கணும். அப்போனா ரங்கநாயம்மாவும் பூஜாவும் சேர்ந்து தான் அப்படி பண்ணாங்களா? ரங்கநாயம்மா வெள்ளேந்தி, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஈஸியாக வந்து ஏமாத்திடலாம் அவங்கள. இதுக்கு பின்னாடி பூஜா தான் இருப்பான்னு நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதனால இனிமேட்டு நான் சொல்கிறத மட்டும் கேட்டிங்கன்னா நிச்சயம் இந்த கேஸில் நான் வாதாட முடியும். இது எல்லாத்தையும் வந்து சரண்யாட்ட வந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. பரவாயில்லம்மா, ரொம்ப சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக தான் ப்ளே பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி செல்வமுருகன் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு நம்ம வெற்றி அடுத்த இயரிங்குள்ளே எப்படி இருந்தாலும் வெளியில் வந்து கொண்டு வந்துடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம சக்தியும் நம்ம ஸ்ரேயாவும். வெளில வந்தோன்னே, ஏய் நல்லா பேசுறீங்கடி, உன்னால் சின்னதாக ஒரு விஷயம் கூட உன் புருஷனுக்காக செய்ய முடியாதா? உனக்காக என் பையன் உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கா, உன் மனசுக்கு உறுத்தலாவே இருக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம சக்தி கிட்ட வந்து பேசுகிறாங்க ரங்கநாயம்மா. அம்மா உனக்கு கொஞ்சமாவது மூளைன்னு ஒன்று இருக்கா? நீ வந்து சரளா சொன்னதை நம்புவ, பூஜா சொன்னதை நம்புவ, ஆனால் உன் மருமக உன் பையன் சொல்கிற விஷயத்த மட்டும் உன் காது கொடுத்து கேட்கவே கேட்காத. என்னம்மா நீ, அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பிரியாவை அனுப்பிச்சு வச்சது நீ தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் பையனும் மருமகனும் தப்பு பண்ணலன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நீ சக்தியை ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறமா, அதான் பிரச்சனை. வெற்றியை காப்பாற்றணும்னு நான் நீ முடிவு பண்ணுற. எல்லா கேள்விக்கும் ஆமா ஆமான்னு சொன்னா, ஏன் ரங்கநாயகி தான் இது மாதிரி பண்ணாங்க நீ பாத்தியான்னு கேட்டா ஆமாங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? உன்னை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஆமான்னு சொல்லலாமா அந்த இடத்துல? அவர் தான் கிறுக்குத்தனமா ஏதாவது கேள்வி கேட்கிறாருன்னா எல்லாத்துக்கும் இது மாதிரி ஆமான்னு சொல்லுவியா? என்ன நினைச்சிட்டு இருக்க? சக்தி என்ன மூளை இல்லாதவளா? அவ எவ்வளவு தெரியுமா பிரில்லியன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் யாரடி இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தா? இந்த வக்கீல் அம்மாவா? இந்த வக்கீல் அம்மா ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ரங்கநாயம்மா வந்து கேட்குறாங்க. உங்களை யாரோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு நடந்தது எதுவும் புரிய வைக்காம உங்களை சுத்தலை விடுறாங்க, அவ்வளோதான். தம்பி நான் ஏற்கனவே 1000 பேரை பார்த்துருக்காங்க. நீ வந்து 10 வாட்டி அவர்கிட்ட தோற்று போயிருக்க. 11 வாட்டி தோற்று போனா உனக்கு இது நார்மலான விஷயம். ஆனால் எனக்கு என் பையன் வந்து உள்ளே இருப்பான். சரி அந்த வக்கீலுக்கு நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது சரளா எல்லாம் சொல்லான் இருக்கிறப்ப காலை வந்து மிதிக்கிறாங்க. அப்போனா சக்தியை ஜெயிக்கணும்னா இவ்வளோ கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களா, இப்போ என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரேயா, மேடம் நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. எதனால உங்களுக்கு இப்போ மயக்கம் வருது? எங்கள் அம்மா வந்து சாப்பிடக்கூடாதுன்ட்டு இருக்காங்க வெற்றி வெளில வர வரைக்கும். அடுத்த இயரிங் இன்னும் 15 நாள் கழிச்சு தான். அப்படி இருக்கும்போது அது வரைக்கும் சாப்பிடாம இருந்தால் சரி வருமா? சரி வராதே, தயவு செஞ்சு போய் சாப்பிட்ருங்க. மேடம் நீங்கள் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கேஸ்லேருந்து எனக்கு வெளில வந்துட்டீங்கன்னா அந்த வழக்கறிஞர் வந்து ஜெயிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களை யாரோ தப்பான முறையில் கைடன்ஸ் பண்ணுறாங்க. நிச்சயம் அந்த வழக்கறிஞர் வந்து உங்கள் ஃபேமிலியை வந்து பழி வாங்கணும் தான் மோட்டிவ்ல வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உங்களுக்கு தெரியல. இதுக்கு பின்னாடி யார் பண்ணியிருக்கா என்ன பண்ணியிருக்கான்னு நான் நிரூபித்து காட்டுறேன். உங்களுக்கு இதெல்லாம் புரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெள்ள தெளிவாக புரியுது. தயவு செஞ்சு என்னை நம்புங்கிறாங்க. ஏய் உங்களெல்லாம் நம்புறதுக்கு நம்பாமையே இருக்கலாம், பார்ப்போம். என் பையன் நிரந்தரமாக உள்ளதான் இருப்பான்னு சொல்லாமல் சொல்றியான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கார் ஏறி போயிட்டாங்க. உங்கள் குடும்பம் உங்களுக்கு சில நேரத்தில் ஆதரவாகவும் இருக்குது, சில நேரத்தில் வந்து அகென்ஸ்டாகவும் இருக்குது. ரங்கநாயம்மா வந்து சக்தியை பழி வாங்கணும் தான் நினைக்கிறாங்க, அவங்க பேச்சிலே தெரிஞ்சிச்சு. ஆனால் நான் வெற்றி எப்படி இருந்தாலும் மீட்டு கொடுத்துருவேங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரேயா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். செல்வம் முருகனும் சரண்யாவும் உங்களுக்கு ஃபேவராக இருக்காங்களே. கடுமையான சூழ்நிலையில் மட்டும்தான் யார் உதவி பண்ணுவா யார் உதவி பண்ண மாட்டான்னு நமக்கு தெரியும். நான் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ரேயா மட்டும் கடந்து போகிறாங்க. இந்த கேஸில் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரங்கநாயம்மா வந்து வீட்டில் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏய் சாப்பிட்டா நான் குறைஞ்சா போயிடுவேன். சக்தி வராங்க. அத்தை நீங்கள் என்ன ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, தாராளமாக ஜெயிச்சுக்கங்க வீட்டுக்குள்ளே. ஆனால் வெற்றியை வச்சு என்ன ஜெயிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த விஷயத்துல நானும் தோக்கக்கூடாது, வெற்றியும் தோக்கக்கூடாது. அப்படி இருந்தாதான் எங்கள் லைஃப் நல்லா இருக்கும். வெற்றி எனக்காக வந்து பழி ஏற்றிக்கிட்டு போயிருக்காங்க. நான் தான் தப்பு பண்ணவே இல்லையே. பிரியா அங்கே இருந்ததுக்கு காரணம் வேற யாரோ ஒருத்தர் தான். எங்க ரெண்டு பேரையும் சூழ்ச்சி பண்ணி சிக்க வைக்கணும் தான் யாரோ ஒருத்தன் சதி பண்ணியிருக்கான். அவன் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சி கூடிய சீக்கிரம் அவனை உள்ளத்தெல்லாம் விட மாட்டேன். அடுத்த இயரிங்ல தப்பு பண்ணவனை நான் நெருங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பூஜா கண்ணில் இருக்கிற பயத்தை வந்து நோட் பண்ணிடுறாங்க. எதுக்காக நான் இப்படி பேசும்போது அவன் வந்து பயப்படணும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூஜா. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, பூஜா நீ நல்லா பண்ற, ஆனால் கடைசி வரைக்கும் வெற்றி வந்து உன்னால வெளில வருவானான்னு பார்த்தா கொஞ்சம் சந்தேகம்தான், வருவானா இல்லையான்னு எனக்கு தெரிலங்கிற மாதிரி தான் ஃபீலிங்காக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்பா. தயவு செஞ்சு நீ சாப்பிடுமான்னு சொல்லி செல்வமுருகன் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல வெற்றியும் ஜெயிக்கணும், சக்தியும் ஜெயிக்கணும், நீயும் ஜெயிக்கணும், அதுக்காக தான் நான் மல்லு கட்டுறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் செல்வன் முருகன் வந்து பேசுறாங்க. ஏங்க நீங்க உங்க மருமகளை நம்புறீங்க ஓகே, ஆனா மருமக ஆமா ஆமான்னு சொல்லியிருந்தா என் பையன் வெளியில வந்திருப்பான்ல. என்னம்மா சொல்ற, சக்தியை உள்ள வச்சுட்டு திருப்பி வெற்றி வெளில இது மாதிரி மாறி மாறி உள்ள வெளியேன்னு விளாண்டுகிட்டு இருக்கிறதா? அதனால ஸ்ரேயா வந்து நிச்சயம் வந்து நம்ம வெற்றியை வந்து சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரேயாவை பார்க்கறதுக்கு தனியாக வந்து போறாங்க நம்ம சக்தி. ரெண்டு பேரும் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு பூஜா மேலதான் சந்தேகமா இருக்கு. பூஜா வந்து என்னை பார்த்து நக்கலா சிரிச்சா பிரியா உடம்பு அப்படி பார்த்துட்டு யாரும் அந்த மாதிரி நேரத்தில் அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? எனக்கு என்னமோ அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. உங்க யூகத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, ஆதாரம் வேணும். அவன் 10 லட்ச ரூபா வீட்டிலேருந்து திருடி யாருக்கோ கொடுக்க போனா யாருக்கும் தெரியுமா? தெரியலையே. அப்படின்னா நீங்கள் பார்த்துருந்தா இந்த கேஸு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிருக்கும். என்ன சக்தி இப்படி சொதப்பிட்டீங்களேங்கிற மாதிரி ஸ்ரேயா வந்து பேசுகிறாங்க.